அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பார்க்க போவது எதிர்காலத்துக்காக நிகழ்காலத்தை தொலைக்கக்கூடாது. இதற்கு நான் சிறிய கதையினை சொல்கின்றேன். ஒரு ஊரில் சலீம் என்ற ஒரு இளைஞன் மிகவும் பிரயாசமான இளைஞன். அவன் ஒரு லட்சியத்தோடு ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தான். ஆனாலும் சலீமுக்கு எவ்வாறு ஓடி ஓடி உழைத்தாலும் வாழ்க்கையில் எந்தவித பற்றுதலும் இருக்கவில்லை, ஒரு புடிப்பும் இருக்கவில்லை. ஏதோ ஒன்றை தொலைத்தவனாக கவலையுடன் காணப்பட்டான். அவனது நண்பர்கள், நீ இவ்வளவு சேர்த்து விட்டாய், இவ்வளவு பணத்தினை சேர்த்து விட்டாய், இப்போது உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் எந்த நாளும் வாடி காணப்படுகிறாய் என்று கேட்ட வண்ணமே இருந்தனர். அவனும் ஒரு ஞானி ஒருவரிடம் சென்று தன் இதயத்தில் மனதில் உள்ள பாரங்களை கொட்டினான். ஞானி எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சலீமுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை கூறினார். மகனே, நீ லட்சியத்துக்காக நிறைய காலம் ஓடி ஓடி உழைத்து விட்டாய். ஆனால் நீ முறையற்ற விதத்தில் லட்சியத்தை தேடிவிட்டாய். நாங்கள் லட்சியத்தை தேடும் போது அந்த லட்சியத்தை அடைவது தவறில்லை. ஆனால் அந்த லட்சியத்துக்காக நிகழ்காலத்தில் இருக்கின்ற சந்தோஷங்கள், துன்பங்கள், சுக துக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எதிர்காலத்துக்காக ஓடக்கூடாது. லட்சியம் தேவைதான், லட்சியத்தை அடைவதற்காக நாங்கள் ஓடத்தான் வேண்டும். ஆனால் என் எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்துதான் அந்த லட்சியத்தை அடைய வேண்டும். சலீமுக்கும் இவ்வாறானதொரு சூழலை காணப்பட்டது. சலீம் என்ன செய்தான்? தனியாக தன்னுடைய வாழ்க்கையில் லட்சியத்துக்காக எல்லாவற்றையும் இன்று நிகழ்காலத்தில் இருக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் விட்டு கொடுத்தான். அவன் தன்னுடைய மனைவியை கவனிக்கவில்லை, பிள்ளைகளை கவனிக்கவில்லை, தனியே பணம் பணம் என்றே ஓடினான். அதனால் அவனுடைய வீட்டில் சந்தோஷம் இருக்கவில்லை. பிள்ளைகள் அவனை அப்பா என்று கூப்பிட தவறினர். மனைவி அவனை அன்பான கணவன் என யோசிக்கவில்லை. ஏனென்றால் அவன் பணம் மட்டுமே கதி என்று தனது லட்சியத்துக்காக மட்டுமே பார்த்தான்.
தன்னை சுற்றி இருக்கிறவர்களுடைய சுகநலன்களை கவனிக்கவில்லை. அதனால் வாழ்க்கையில் அவனுக்கு எந்தவித பிடிப்பும் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை காணப்பட்டது. ஆம் நண்பர்களே, இன்று நாங்களும் எங்களுடைய லட்சியத்தை அடைவதற்காக வெகு தூரம் உழைத்து கொண்டு ஓடிக்கொண்டு திரியலாம். ஆனால் நாங்கள் நிகழ்காலத்தில் எங்களை சுற்றி இருக்கிற உறவுகளிடம், அது மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், வயதான பெற்றோராக இருக்கலாம், அவர்களுடைய தேவைகளையும் கவனித்து இன்று எங்களுக்கு இந்த வினாடி என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அவற்றையெல்லாம் பொறுமையாக வீட்டு காரியங்களையும் பார்த்து கொண்டு எமது லட்சியங்களையும் நோக்கி ஓடுவோமானால் அந்த லட்சிய வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மாறாக இவ்வாறு எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு தனியே லட்சியம் என்ற ஒரு நேர்கோட்டு பாதையில் ஓடினால் பின்னால் இவ்வாறு கவலைப்பட நேரிடும். இதுதான் சலீமுடைய கதை. எங்களுக்கு நிகழ்காலத்துக்காக, அதாவது எதிர்காலத்துக்காக நிகழ்காலத்தை தொலைக்க வேண்டாம் என்பது உறுத்தி நிற்கின்றது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.